வணக்கம். செல்வகுமாரின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் ஐந்து வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர விண்வெளி அறிவியல் பதிவு. இன்று வானில் காணும் காட்சிகள் எவை? ஏப்ரல் எட்டு சூரிய கிரகணம் ஏற்கனவே இரண்டு முறை தெரிவிக்கப்பட்டிருக்கிற நிலையில நாளைய மறுநாள் நடைபெறக்கூடிய சூரிய கிரகணம் எங்கே தெரிய போகிறது என்பது குறித்த ஆய்வறிக்கை. இன்று வானில், அதாவது இன்று ஏப்ரல் ஐந்து தமிழ்நாட்டிலே சூரியன் உதிக்கும் நேரத்தை பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் கிழக்கு ஓரத்தில் இருக்கக்கூடிய பழவேற்காடு ஆறு மணி மூன்று நிமிடத்திற்கு சூரியன் உதிக்கும். ஆறு இருபத்தி ஒன்றுக்கு சூரியன் மறையும். சென்னையிலே ஆறு மணி நான்கு நிமிடத்திற்கு சூரியன் உதிக்கும், ஒரு நிமிடம் தாமதமாக ஆறு இருபதுக்கு மறையும். அதே நேரத்தில் தமிழ்நாட்டின் மேற்கு ஓரத்தில் இருக்கக்கூடிய நீலகிரி மாவட்டத்தின் கேரள ஊட்டி பகுதியில் ஆறு பதினெட்டுக்குத்தான் சூரியன் உதிக்கும். அதாவது சென்னைக்கு அருகே இருக்கக்கூடிய பழவேற்காட்டில் சூரியன் உதித்து பதினைந்து நிமிடம் கழித்துத்தான் நீலகிரி மாவட்டம் ஊட்டியில சூரியன் உதிக்கும். ஆகவே சூரியன் மறையும் நேரம் ஆறு முப்பத்தி நாலு ஊட்டியில, உதிக்கும் நேரம் ஆறு பதினெட்டு. அதற்கு மேலே மேற்கே இருக்கக்கூடிய எருமாடு பகுதியில் ஆறு பத்தொன்பதுக்கு தான் சூரியன் உதிக்கும். மேலும் ஒரு நிமிடம் தாமதமாக ஆறு முப்பத்தி ஐந்துக்கு சூரியன் மறையும். தமிழ்நாட்டின் கிழக்கு ஓரத்திற்கும் மேற்கு ஓரத்திற்கும் சூரியன் உதிப்பதிலும் மறைப்பதிலும் பதினைந்து நிமிட வித்தியாசம். மன்னார்குடியில் சூரியன் உதிக்கும் நேரம் ஆறு மணி ஏழு நிமிடம். சென்னையில் உதித்து நான்கு நிமிடம் கழித்து தான், மூன்று நிமிடம் கழித்து தான் மன்னார்குடியில் சூரியன் உதிக்கும். நான்கு நிமிடம் நான்கு நிமிடம் கழித்து. ஆகவே இப்படி சூரியன் உதயத்தில் சூரியன் ஒரு, அதாவது பூமி தன்னைத்தானே சுற்றி கோள வடிவத்தில் இருக்கிறதுனால அது உதயத்தை பார்ப்பதில், அந்த சூரியன் உதயத்தை பார்ப்பதில் நேர வேறுபாடு. ஒட்டுமொத்த இந்தி ஒட்டுமொத்த உலகத்திற்கு இருபத்தி நான்கு மணி நேரம் என்றால் நம்முடைய அந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழ்நாட்டில் மட்டும் பதினைந்து நிமிடம் வித்தியாசம். பதினைந்து நிமிடம் எடுத்துக்கொள்கிறது சூரியனோட பயணம். அடுத்தபடியாக இன்றைய பகல் பொழுது பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முப்பத்தி நான்கு வினாடிகள் இருக்கும். இன்று சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே உள்ள தூரம் நூற்றி நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஆறு ஏழு மூணு மில்லியன் கிலோமீட்டர். நூற்றி நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஆறு ஏழு மூணு மில்லியன் கிலோமீட்டர், கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது மில்லியன் கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கு.
இன்றைய பகல் பொழுது குறித்து ஏற்கனவே அறியப்பட்டிருக்கிற நிலையில் இரவு பொழுது பதினோரு மணி நாற்பத்தி நாலு நிமிடம் இருபத்தாறு இருபத்தாறு வினாடிகள். நேற்றைய பகல் பொழுதை விட இன்றைய பகல் பொழுது முப்பத்தி ஐந்து வினாடிகள் கூடுதல். நிலநடுக்கோட்டில் இருந்த டிசம்பர் இருபத்தி ரெண்டை விட நாற்பத்தி ஐந்து நிமிடம் இருபத்தி ரெண்டு வினாடிகள் கூடுதல். கடகரேகையில் இருந்த கடந்த ஜூன் இருபத்தொன்னை விட இருபத்தி ஒன்பது நிமிடம் இருபத்தி ரெண்டு வினாடிகள் குறைவு. நிலநடுக்கோட்டை இருந்தது நாற்பத்தஞ்சு நிமிடம் கூடுதலாக இருக்கு இப்போ. அதாவது நிலநடுக்கோட்டை இருந்த நாளை விட, சாரி மன்னிக்கவும், நிலநடுக்கோட்டை என்கிறேன், மகர ரேகையில் இருந்த நாளை விட இன்றைக்கு நாற்பத்தைந்து நிமிடம் கூடுதல். கடகரேகைக்கு இருந்த நாளை விட இருபத்தி ஒன்பது நிமிடம் குறைவு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக இன்றைக்கு சந்திரனை பற்றி பார்ப்போம். சந்திரன் உதயம் காலை மூணு பதினாலு மணிக்கு சந்திரன் உதிக்கிறது. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக லேட்டாகி சந்திரன் உதயமும் சூரியன் உதயமும் ஒரே நேரத்தில் நடக்கும். அப்போதான் அமாவாசை நடைபெறும். அந்த நாள் தான் வரக்கூடிய அமாவாசையில் சூரிய கிரகணம் தெரிய போகிறது. அது எங்கே தெரிய போகிறதுங்கிற அறிக்கை நான் சமர்ப்பிக்கிறேன், இறுதி வரை கேளுங்கள். சந்திரன் உதயம் மூன்று பதினாலு மணி இன்றைக்கு. எங்கே உதிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி பதினாலு டிகிரி தெற்கு தென்கிழக்கே, நேர்கிழக்கே இல்லை, தொண்ணூறு டிகிரி என்பது நேர்கிழக்கே, நூற்றி பதினாலு டிகிரி கிழக்கு தென்கிழக்கே உதிக்க போகிறது, உதிக்கிறது. சந்திரன் மறையும் நேரம் மாலை மூன்று பதிமூணு. சூரியன் மறைவதற்கு முன்பே சந்திரன் மறைஞ்சிரும். இப்பொழுது சந்திரன் வானத்தில் இருக்கிறது, சூரிய ஒளியின் காரணமாக அதை பார்க்க முடியாது. உதிக்கும் பொழுது சூரியன் வெளி ஒளி வீசும் வரைக்கும் நீங்கள் அதை பார்த்திருக்கலாம். சூரியன் ஒளி வந்த பிறகு அதை பார்க்க முடியாது. இப்பொழுது வானில் இருக்கிறது. மூன்று பதினாலுக்கு மறையும். எவ்வளவு ஒளி வீசும்னு பார்த்தீங்கன்னா உதிக்கும் போது பதிமூணு சதவீதம் ஒளி வீசி இருக்கும். இப்படியே படிப்படியாக தேய்பிறை என்பதனால படிப்படியாக குறைந்து கொண்டே மாலை மறையும் பொழுது பன்னிரெண்டு சதவீதத்திற்கு மாலை மறையும், ஒளியுடன் மறையும். ஆனால் அதை பார்க்க முடியாது, அது ஒளி இருக்கிற காரணத்தினால. சூரியன் ஒளியை பிரதிபலிக்கும் பகுதி காலையில் பதினெட்டு சதவீதம், மாலையில் பன்னிரெண்டு சதவீதமாக குறைந்துவிடும். நேற்று சந்திரனுக்கும் பூமிக்கும் இடையே உள்ள தூரம் மூணு லட்சத்து அறுபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு கிலோமீட்டர். இன்றைக்கு சந்திரனுக்கும் பூமிக்கும் இடையே உள்ள தூரம் மூணு லட்சத்து அறுபத்தி நான்காயிரத்தி நானூற்றி நாலு கிலோமீட்டர். நேற்று சந்திரன் இருந்த தூரத்தை விட இன்றைக்கு நாலாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கிலோமீட்டர் குறைவு. இருபத்தி நாலு மணி நேரத்தில் நாலாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கிலோமீட்டர் நெருங்கி வந்திருக்கிறது. ஆக நீள்வட்ட பாதையில் நீள நீண்ட நீண்டு விலகி போனது தற்பொழுது நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த அமாவாசை நாள் ஏப்ரல் எட்டு, அதாவது வரக்கூடிய நாளைய மறுநாள் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, அதே போல மன்னிக்கவும் திங்கட்கிழமை. ஆகவே வரக்கூடிய ஏப்ரல் எட்டு முழு அமாவாசை நேரம் எப்பொழுதுன்னு பார்த்தீங்கன்னா இரவு பதினோரு மணி ஐம்பது நிமிடம். முழு அமாவாசை நேரம் இரவு பதினோரு மணி ஐம்பது நிமிடம். ஏப்ரல் எட்டு இரவு ஒன்பது மணி பன்னிரெண்டு மணிக்கு சூரிய கிரகணம் நிகழ தொடங்க போகிறது. ஏப்ரல் ஒன்பது அதிகாலை ரெண்டு இருபத்தி ரெண்டு வரைக்கும் சூரிய கிரகணம் நடைபெற போகிறது. ஏப்ரல் எட்டு இரவு ஒன்பது பன்னிரெண்டு மணிக்கு சூரிய கிரகணத்தை நாம் காண முடியாது. காரணம், சூரியன் நம்மை விட்டு மறைந்து அந்த அதாவது அமெரிக்க பகுதியில் முழுமையான சூரிய கிரகணத்தை பார்க்கும் வடிவில் இரவு நமக்கு இரவு ஒன்பது பன்னிரெண்டு மணியாக இருக்கும் பொழுது அமெரிக்காவில் பகலாக இருக்கும் என்பதனால இரவு ஒன்பது பன்னிரெண்டு மணிக்கு அமெரிக்காவில் முழுமையான சூரிய கிரகணத்தை நூறு சதவீதம் சூரியனை சந்திரன் வந்து குறுக்கே வந்து பகலில் இரு இருளாக்கக்கூடிய அந்த நிகழ்வை அமெரிக்காவில் இருந்து, வட அமெரிக்காவில் இருந்து, குறிப்பாக தென் அமெரிக்காவில் கூட காண முடியாது. வட அமெரிக்காவிலிருந்து தென் அமெரிக்காவில் வந்து கொஞ்சம் லைட்டாக தான் தரும். அதாவது மெக்சிகோ, மெக்சிகோவுக்கு வடக்க தான் வட அமெரிக்கா, கனடாவில் தெற்கு பகுதி, கனடாவோட ஒட்டாவா மற்றும் டொரண்டோ பகுதியில், அப்படியே நியூயார்க், வாஷிங்டன் எல்லாமே படம் வரைந்திருக்கிறேன். இந்த பார்த்தா புரியும் எந்த இடத்துல நூறு சதவீதம் மறைக்கிறது, எந்த இடத்துலன்னு. வட அமெரிக்காவிலே முழுமையாக காண முடியும். அதுவும் யுனைடெட் அது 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 ஐக்கிய அரபு அடிக்க ஐக்கிய அமெரிக்க நாடுகளில் முழுமையாக காண முடியும். மெக்சிகோலையும் காண முடியும். நூறு சதவீதம் என்பது அமெரிக்காவில் தான் காண முடியும். ஆகவே அமெரிக்காவிலே இந்த சூரிய கிரகணத்தை பார்ப்பதற்காக விடுமுறை விடப்பட்டிருக்கிறது பள்ளிகளுக்கு. சூரிய கிரகணத்திற்கென்று பிரத்யேக ஏற்பாடுகளும் பல சுற்றுலாத்தலங்களில் அதிக மக்கள் குவியலாம் என்பதனால அவசர நிலை கூட பதிக்க விடுக்க அவசர நிலை கூட விடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த அளவிற்கு இந்த சூரிய கிரகணம் அமெரிக்காவிலே முழுமையாக மறைத்து பகலில் இருளாக்கும், பகலில் பகலை இரவாக்கும் என்பதுதான் இந்த அமெரிக்கா அமெரிக்காவில் நடைபெறக்கூடிய இந்த சூரிய கிரகணம். அது இந்திய நேரப்படி ஒன்பது பன்னிரெண்டு என்பதனால நாம் சூரியனையே பார்க்க முடியாது. எப்படி சூரிய கிரகணத்தை பார்க்க முடியும்? அப்பொழுது சூரியன் அந்த பக்கத்தில் இருக்கும், நமக்கு இருள் தான் இருக்கும் என்பதனால சூரியன் இருக்கும் நாடுகளில் பார்க்கலாம். அதுவும் நேர்கோட்டில் வரும் இடம், முழுமையாக மறைக்கும் இடம் வட அமெரிக்கா, அமெரிக்கா மற்றும் கனடாவின் தெற்கு பகுதி, மெக்சிகோ மற்றும் கியூபா உள்ளிட்ட நாடுகள் நாடுகளில் பார்க்கலாம். அதே போல அடுத்த முழு பௌர்ணமி என்பது ஏப்ரல் இருபத்தி நாலு. இன்றைக்கு ஏப்ரல் ஐந்து, ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதி பௌர்ணமி. அதிகாலை ஐந்து பதினெட்டுக்கு பௌர்ணமி. பௌர்ணமி என்பது மாலை இருக்கும் அளவை விட, மாலை இருக்கும் சந்திரன் அளவை விட அதிகாலையில் ஐந்து பதினெட்டுக்கு மிகவும் பெரிதாக இருக்கும். அன்றைக்கு தான் முழு, அந்த நேரம்தான் முழு பௌர்ணமி. ஆக இன்றைக்கு வெள்ளிக்கிழமை மற்ற கிரகம் எங்கே இருக்கிறது என்பதை பார்ப்போம். புதன் கிரகம் உதயம் ஆறு நாற்பத்தி மூன்று பார்க்க முடியாது, உதிப்பதை பார்க்க முடியாது. உதிக்கும் எல்லா கிரகமும் உதிக்கும் மறையும். சூரிய ஒளியில இந்த புதன் கிரகத்தை பார்க்க முடியாது. ஆறு நாற்பத்தி மூணுக்கு உதிக்கும் பொழுது சூரியன் இருக்கும் என்பதனால ஒளியில் அதை பார்க்க முடியாது. மறையும் நேரம் ஏழு ஐந்து. சூரியன் மறைந்தாலும் அதோட ஒளி வீசி இருக்கும், ஒளி ஒளி பிரகாசமாக இரு, அது மேற்கு வானத்தில் ஒளி இருக்கும் என்பதனால, அடிவானம் சிவந்திருக்கும் என்பதனால அந்த நேரத்தில் நாம அந்த மறையும் பொழுதும் புதன் கிரகத்தை பார்க்க முடியாது, உதிக்கும் போதும் பார்க்க முடியாது. ஆகவே புதன் கிரகத்தை காண்பது அரிது. வெள்ளி கிரகத்தை பார்க்கலாம். எப்படின்னா வெள்ளி கிரகம் உதயம் ஐந்து பதினேழு மணிக்கு உதிக்குது. ஆனால் அந்த நேரத்தில் கொஞ்சம் அடிவானத்தில் பார்க்க வேண்டும். மேலே வந்தால் வெளிச்சம் வந்துவிடும், மறைந்துவிடும். ஏதாவது மலைகள் மீது இருந்தோ அல்லது உயர்ந்த கட்டிடங்கள் மீது இருந்தோ அல்லது திறந்த வயல்களுக்கு சென்றோ அடிவானத்தில் பார்த்தால் ஐந்து பதினேழு மணிக்கு வெள்ளி உதிப்பதை பார்க்கலாம். வெள்ளி மறைவது அஞ்சு இருபது. அப்போ சூரியன் இருக்கும் என்பதனால மறைவை காண முடியாது, உதயத்தை காணலாம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக செவ்வாய் கிரகம் உதயம் நாலு பத்து, உதயம் நாலு பத்து, மறைவு நாலு மணி. செவ்வாய் கிரகத்தையும் நீங்கள் பார்க்கலாம் நாலு பத்துக்கு. செவ்வாய் சிவப்பு சிவப்பு வண்ணத்தில் அது அதிகாலையில் கிழக்கு வானத்தில் பார்க்கலாம். நன்றாக ஒரு அற்புத காட்சியாக இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வியாழன். வியாழன் என்பது காலையில் உதிப்பது எட்டு மணிக்கு, எட்டு மணிக்கு உதிக்கிறது, அப்போ பார்க்க முடியாது. மறைவு என்பது எட்டு முப்பத்தி ஏழு இரவு என்பதனால மேற்கு வானத்தில் நீங்கள் முயற்சி செய்யுங்கள். மாலையில் மேற்கு நோக்கி சற்று நாற்பத்தைந்து டிகிரி சாய்வாக மேற்கு திசையில் பாருங்கள். ஒரு நட்சத்திரம் இருளாகி கொண்டிருக்கும் பொழுது ஒளி வீசும், முதல் ஒளி வீசக்கூடிய நட்சத்திரமாக இருக்கும். அந்த நட்சத்திரம் தான் வியாழன் கிரகம். அந்த வியாழன் கிரகம் நாற்பத்தைந்து டிகிரி மேற்கு மேற்கு வடமேற்காக பாருங்கள். அது முதலில் ஒளி வீசக்கூடிய ஒரு நட்சத்திரமாக ஆறு மணிக்கு மேல் தெரியும். அது எட்டு முப்பத்தேழு மறையும் வரைக்கும் பார்க்கலாம். இந்த இந்த வியாழன் கிரகத்தை மட்டும் ரொம்ப அருமையாக இன்றைக்கு மாலையில் பார்க்கலாம். அதற்கு அருகே ஒரு வால் நட்சத்திரமும் பயணிக்கும். அதை நம்ம தொலைநோக்கில் காண முடியும். அதாவது ஒரு எரிக்கல் மாதிரி இருக்கும், அது நம்ம வந்து தொலைநோக்கில் தான் காண முடியும். அதே நேரத்தில் கிழக்கே உதிக்கக்கூடிய வெள்ளியையும் செவ்வாயையும் பார்க்கலாம். வியாழனை மாலையில் மறையும் போது பார்க்கலாம். இரவு எட்டு முப்பத்தி ஏழு வரை பார்க்கலாம். சனி கிரகத்தையும் நாம் பார்க்க முடியாது. காரணம் உதயம் நாலு இருபத்தி ஐந்துக்கு உதிக்கும் பொழுது பார்க்கலாம். நல்ல ஒரு மெல்லிய ஒரு சனி கிரகத்தை உதிக்கும் போது பார்க்கலாம். உதிக்கும் பொழுது சனி, வெள்ளி, செவ்வாயை பார்க்கலாம். மறையும் பொழுது வியாழனை பார்க்கலாம். உதித்தல் என்பது கிழக்கே. நாலு இருபத்தைந்துக்கு சனி உதிக்கும், நாலு பதினேழுக்கு மறைஞ்சிரும் என்பதனால சூரியன் மறைவதற்கு முன்பே மறைஞ்சிரும், பார்க்க முடியாது. யுரேனஸை நாம் பார்க்க முடியாது. யுரேனஸ் எட்டு பதினெட்டுக்கு உதிக்கும், மறைகிறது என்பது எட்டு நாற்பத்தி ஒன்பது. மறையும் பொழுது மேற்கே பார்க்கலாம். தொலைநோக்கியை பயன்படுத்தி யுரேனஸ் பார்க்கலாம். சூரியன் மறைந்த பிறகு எட்டு நாற்பத்தி ஒன்பது மணி வரை மேற்கே வானில் பார்க்கலாம். தொலைநோக்கி மூலம் மட்டுமே பார்க்க முடியும்.
ஆனால் பார்க்கலாம், அடையாளம் காண்பது என்பது கடினம் கண்ணால். நெப்டியூன் நெப்டியூன் கிரகம், நெப்டியூன் என்பது உதயம் அஞ்சு பதினொன்று, மறைவு அஞ்சு பத்து, ரெண்டுமே சூரியன் உதிக்கும் போ நேரத்தில் ஏற்படுகிற காரணத்தில் அஞ்சு பதினொன்றுக்கு நெப்டியூன் என்பது சின்ன கிரகம், அதை உதிக்கும் போது பார்க்கலாம், அடையாளம் காண்பது கடினம். தொலைநோக்கியில் உதிக்கும் போது பார்க்கலாம், ஆனால் மறைவது என்பது அஞ்சு பதினெட்டு பார்க்க முடியாது. ஆக பூமி என்பது நாம் வாழ். ஆக எட்டு கிரகங்களை நாம் அறிந்து விட்டோம், சந்திரனையும் அறிந்து விட்டோம், சூரியனையும் அறிந்து விட்டோம். பூமியை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது என்பதனால் நாம் அதை அனுப இருந்து கொண்டிருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக வெள்ளி, அதாவது யுரேனஸ் நெப்டியூன் சின்ன கிரகம், அதை வந்து தொலைநோக்கியில் பார்க்கலாம். யுரேனஸை இரவு மறையும் போது பார்க்கலாம், நெப்டியூனை உதிக்கும் போது காலையில் பார்க்கலாம். அதே போல் சனியை உதிக்கும் போது பார்க்கலாம் நாலு இருபத்தைந்து மணிக்கு. வியாழனை மறையும் பொழுது சூரியன் மறைந்த பிறகு எட்டு முப்பத்தி ஏழு வரை கிழக்கே மேற்கே பார்க்கலாம். செவ்வாயை உதிக்கும் பொழுது கிழக்கே பார்க்கலாம் நாலு பத்து மணி முதல். வெள்ளியை அஞ்சு பதினேழு மணி முதல் உதிக்கும் போது பார்க்கலாம். புதனை பார்ப்பது கடினம், காரணம் ஆறு நாற்பத்தி மூணுக்கு உதித்து ஏழு அஞ்சுக்கு மறையும். புதன் மறையும் பொழுது கூட பார்க்கலாம், அப்பொழுது மேற்கே ஒளி இருக்கும் என்பதனால் பார்ப்பது கடினம். ஆகவே பல்வேறு தகவல்களை தெரிவித்திருக்கிறேன். சூரிய கிரகணம் என்பது இந்தியாவில் தெரியாது. வரக்கூடிய ஏப்ரல் எட்டு சூரிய கிரகணம் வட அமெரிக்கா, மெக்சிகோ மற்றும் கனடாவின் தெற்கு பகுதியில் மட்டுமே காண முடியும். அதுவும் அமெரிக்காவில் நூறு சதவிகிதம் பகலை இருளாக்கும் பகலை இரவாக்கும் சூரிய கிரகணத்தை பார்க்க அமெரிக்காவில் பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்பட்டு அதை பார்க்க அற்புத ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. சுற்றுலா தலங்களில் அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்டிருக்கிறது, மக்கள் அதிகம் கூடலாம் என்பதற்காக என்பதை புரிந்து கொண்டு திட்டமிட்ட இந்த ஏற்பாட்டுடன் இந்த கிரகங்களையும் வானிலத்திலே பார்த்து மகிழ்ச்சி அடையுமாறும் அறிவியல் ஆர்வத்தை ஏற்படுத்தி கொண்டு மாணவர்களுக்கு ஆர்வத்தை தூண்டி ஆராய்ச்சி மனப்பான்மை ஏற்படுத்துமாறும் கேட்டுக்கொள்கிறேன். வானத்திலே கண் சிமிட்டி கொண்டிருக்கக்கூடிய, நெளிந்து வளைந்து ஒளி வீசி கொண்டிருக்கக்கூடிய அவையெல்லாம் சூரியன் போல, நம்முடைய சூரியனாகிய நட்சத்திரம் அருகில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் போல இருக்கக்கூடிய சூரியன்கள். அதாவது மிக அருகில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் நாம் வாழும் சூரிய குடும்பத்தின் தலைவர் சூரியன். அந்த சூரியன் அருகில் இருக்கிற காரணத்தினால வட்ட வடிவத்திலே தெரிகிறது, பிரகாசமாக ஒளி வீசுகிறது. தொலைவில் இருக்கக்கூடிய சூரியன்கள் நிறைய இருக்கிறது, அவைதான் நட்சத்திரங்கள். அது நெளிந்து வளைந்து மின்னிக் கொண்டிருக்கும். மின்னாமல் ஒளியை மட்டும் வீசிக்கொண்டிருப்பது கோள்கள். அதுக்கு சுய ஒளி கிடையாது. அது ஒளியை மட்டும் பிரதிபலித்துக் கொண்டிருக்கும் சந்திரன் போல, புதன் போல, செவ்வாய் போல, வியாழன் போல ஒளி ஒளி வீசாமல் மின்னாமல் நெளியாமல் அப்படியே எதிரொலித்துக் கொண்டிருப்பதெல்லாம் கோள்கள். நெளிந்து வளைந்து மின்னி ஜொலித்துக் கொண்டிருப்பதெல்லாம், வளைந்து நெளிந்து கொண்டிருப்பது, அசைந்து கொண்டிருப்பதெல்லாம் தொலைவில் இருக்கக்கூடிய சூரியன்கள், கேலக்சியில் இருக்கக்கூடிய வேறு வேறு குடும்பங்களில் இருப்பது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும்.